வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜர் அஸ்டோரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்ல உங்களை வந்து அடையும் அது மூலமாக நீங்கள் பயன் பெறலாம் இப்போ பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆமிக்கும் பொழுது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி ராசிக்குள்ளேயே சனி வந்து ஜென்மசனி வந்து ரெண்டு வாரங்கள் தான் தமிழ் புத்தாண்டு பெறுகிறது தமிழ் புத்தாண்டு வந்து ஓரளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாகவும் கொஞ்சம் எல்லா ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தான் இருக்குது ஏன்னா ஜென்மசனிங்கிறது உங்களுடைய ராசிக்குள்ளேயே மனோகாரகன் என்று சொல்லப்படுகிற சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டுக்குள் இருள் கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி பகவான் வரும் பொழுது சில மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில கொடுக்க போறார் சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்றுக்க முடியாத மாதிரி இருக்கும் சில அஜஸ் அவர் que se le aserma por una varias challenges को மனம் இருக்கப்படும் மனம் வந்து கொஞ்சம் கிளாரிட்டிலிருந்து மிஸ் ஆகும் சஞ்சலப்படும் அதிகமான பேர்டன்ஸ் அதிகமான வேலை பழுவ அதிகமான அலைச்சல்கள் வயசு வித்தியாசம் பார்க்காமல் கொடுக்கும் இப்ப பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமா படிக்கக்கூடிய அமைப்பு படித்தாலும் மெமரி பவர் குறையற மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிற மாதிரி அமைப்புகள் கொடுக்கும் அதே சமயத்துல இதே ஒரு ஒரு நடுத்தர வயதினராக இருந்தீங்கன்னா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா வேலை தொழிலில் வந்து ஒரு மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடந்து அதை சமாளிப்பதற்காக கொஞ்சம் கஷ்டப்படுவோம் வாயில் போட்டு மெல்ல முடியாத அளவுக்கு வாயில போட்டுட்டு கஷ்டப்படக்கூடிய அமைப்புகள் சில வரத்துக்கு கொடுக்கும் சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா திடீர்னு சில ஹெல்த் இஷ்யூஸ் திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத மாதிரி சில விஷயங்கள் வந்து அதுல ட்ரீட்மெண்ட் போய் கொஞ்சம் ஸ்லோவா நம்ம அது ரெக்கவர் ஆகக்கூடிய அமைப்புகள்ங்கிற மாதிரி பல மாற்றங்கள் எதிர்பார்க்காத சில மாற்றங்களும் வம்பு வழக்குகளும் சில விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஜென்மசனி அதுல பாத்தீங்கன்னா முதல் ஒரு வருடம் வந்து இருபத்தி வந்து புரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய கடைசி பாதமும் புத்திரட்டாதி நட்சத்திரம் ஒரு ரெண்டு மூணு பாதமும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாதிக்கப்படும் அடுத்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் புத்திரட்டாதி நட்சத்திரத்தோட கடைசி ரெண்டு பாதங்கள் வந்து கொஞ்சம் பாதிப்பு வரும் சோ இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல கடைசி பாதத்துல பிறந்தவங்களும் உத்திரட்டாயிரம் நட்சத்திரம் முதல் ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் புதிய முயற்சிகள் எடுக்கும் பொழுது ஓசிச்சு முடிவு எடுக்கணும் டக்குன்னு எடுக்கக்கூடாது ஒரு வருடம் அனுபவம் பெற்றதுக்கு அப்புறம் பண்ணலாம்னு நினைக்கணும் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிப்புங்கிற மாதிரி போகக்கூடாது ஏன்னா பறக்கிறது பிடிக்கிறது வந்து அவ்வளோ நல்லதாக இருக்காம போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ஏன்னா ஜென்மசனியில் பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடந்துரும்னு சொல்ல முடியாது உங்களை வந்து டெஸ்ட் பண்ணக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய உங்களை பக்குவப்படுத்தக்கூடிய உண்மையே உங்களை தன்மைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஜென்மசனி அதனால பயப்பட வேண்டியது இல்லை பட் இருந்தாலும் எல்லா விஷயமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ் ஆகாமல் கோவப்படாமல் வீரியமா விவேகமானு கேட்டீங்கன்னா வே விவேகமே தேவை அப்படிங்கிற ஒரு முறையில நீங்க செயல்படும் பொழுது ஜென்மசனி தாக்கத்துல இருந்து நீங்க கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம் இல்லை எதையுமே ஓசிக்காம எடுத்துமா கமுத்துமாங்கிற மாதிரி போனீங்கன்னா அப்புறம் ஜென்மசனி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க திருப்பி பார்க்கும் பொழுது நம்ம சில விஷயங்களை அவாய்ட் பண்ணியிருக்கலாமே இந்த நேரத்தில் இந்த ஏன் டெசிஷன் எடுத்தோம் நம்ம யாரும் சொல்லியும் கேட்காம பண்ணுமே அப்படிங்கிற உறவுகள் விஷயத்துலையா இருக்கட்டும் தொழில் வேலை விஷயமா இருக்கட்டும் மேல் படிப்பு விஷயமா எல்லாமே கொஞ்சம் கவனமாக நமக்கு எது கரெக்டாக வருங்கிறது ஒண்ணுக்கு நாலு முறை ஓசித்து இதுல இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட் டொமைன் எக்ஸ்பர்ட்ஸை கேட்டு முடிவு பண்ணிக்கிறது நல்லதுங்க நம்ம நம்ம நினைச்சுக்கிறதா கரெக்ட் நினைச்சு செயல்படும் பொழுது நமக்கு கிளாரிட்டி இல்லாம செயல்பட்டோம் அப்படிங்கிறது அப்புறம் தான் தெரியும் இப்போ தெரியாது ஸோ இதுதான் பொதுவான பலன்கள் மற்றபடி பாத்தீங்கன்னா இது ஒரு டெவலப்மெண்ட்டான டைம் தான் ஏன்னா டெவலப்மெண்ட் டைம் எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் கம்ஃபோர்ட் ஜோன் விட்டு வெளியில போகக்கூடிய அமைப்புகள் இருக்கும் ஃபினான்ஷியல் விஷயங்கள் கொஞ்சம் நெருக்கும் வம்பு வழக்குகள் கொஞ்சம் ஒரு கடுசா இருக்கும் அது மாதிரி விஷயங்கள் வந்து சனி ராசிக்குள்ள வரும்பொழுது கொடுக்குறாரு அதே சமயத்துல குரு பாத்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி நாலாம் இடத்துக்கு போய் பத்தாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறப்ப தொழில் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் என்னதான் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் தொழில் விஷயங்களும் நம்மளுடைய வாழ் வாழ்வாதாரம் கெடாது ஆனா இருந்தாலும் என்னன்னா அதுல வந்து சிரமங்கள் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குமே இல்லையே வாழ்வாதாரம் கிடக்கூடிய அமைப்புகள் இல்லை நீ கவலைப்பட வேண்டியதில்லை உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள் நிலையாட்ட முடியும் சில விஷயங்கள் தேவையில்லாதது கழிச்சு தேவையான விஷயத்தை வைத்துக்கூடிய அமைப்பு இருக்கு அதே சமயத்துல ராகு பன்னெண்டாம் இடத்துக்கு மே பத்தொன்பதாம் தேதி வந்து கேது ஆறாம் மூன்றாம் இடத்துக்கு வர்றது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு திடீர் பண வரவு ஒரு வெளிநாடு மூலமாக ஒரு நல்ல ஒரு ஒரு மேன்மை சுபவெறையும் செய்து சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிறது குடுக்கல் வாங்கல ஓரளவுக்கு கேஷ் ஃபுளோ வர்றது அன் இயர் மூலமாக சில பெனிஃபிட்ஸ் வடைகிறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மை வெளிமாநிலம் வெளிநாடு டிராவலிங் அமைப்பு அது மூலமா சில பெனிஃபிட்ஸு வெளிநாட்டுல வாழ்றவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு அமைப்பு இதுவரை எதிர்பார்த்துட்டு இருந்த விசா கிடைக்கிறது பிஆர் சிட்டிசன்ஷிப் எதிர்பார்க்குறவங்களுக்கு கிடைக்கிறது அது மாதிரி நல்ல பலன்களும் உண்டு அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கணும் சோ ஓரளவுக்கு எல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது இந்த சனி ராசிக்குள்ளேயும் குரு நாலாம் இடத்துக்கும் ராகு பன்னெண்டு கேது மூன்றாம் இடத்துலையும் வரும் பொழுது வாழ்க்கை வந்து கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவாகவும் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் நெருடலாகவும் கொஞ்சம் சேலஞ்சிங்காகவும் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு பட் இதெல்லாம் ஓரளவுக்கு கடந்து வரும் பொழுது இருபத்தி அஞ்சு இருபத்தி எல்லாம் முடியும் பொழுது ஜென்மசனி முடியும் பொழுது உங்களை ஒன்றுமே ஒரு பெட்டரான ஒரு நபராகவும் ஒன்றுமே சீசன்ட் கேம்பெயின்னு சொல்லக்கூடிய ஓரளவுக்கு அனுபவம் உள்ள ஒரு நபராகவும் உங்களை ஆக்கக்கூடிய இந்த ஜென்மசனியாக இருக்குங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் அதனால பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு அனுபவமாகவும் லேர்னிங்காகவும் தான் தெரிஞ்சுக்கணுமே ஒழிய இதுதான் அப்படிங்கிற தீர்க்கமாக முடிவு பண்ண முடியாது ஆனால் இருபத்தாறு இருபத்தேழுக்கு அப்புறம் உங்களுடைய எண்ணங்கள் முடிவுகள் மாறலாம் உங்களுடைய வாழ்க்கை கண்ணோட்டங்கள் மாறலாம் ஸோ அப்படிங்கிறதுனால ஓப்பன் மைண்டடாக எல்லாமே எடுத்து செய்யும் பொழுது பாதிப்புகள் அதிகமாக இல்லாமல் நீங்கள் ஜெயிக்கலாம் ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முன்கூட்டியே பிளான் பண்ணி பண்ணுங்கள் நைட் ட்ராவலிங் அவாய்ட் பண்ணுங்கள் காலையில் கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சு குளித்து கொண்டு சில ஃபிசிக்கல் உடல் பயிற்சிகள்லாம் செய்து கொண்டு நம்ம கொஞ்சம் கிளாரிட்டியாக உடம்பையும் மனசையும் சுத்தமாக வச்சுக்கும் பொழுது இந்த ஜென்மசனியில் வரக்கூடிய கிளாரிட்டி இல்லாத சிந்தனைகள் ஏங்ஷிட்டி அதாவது திடீர்னு ஒரு ஒரு மாதிரியான பயம் எப்படி சமாளிக்க போகிறோங்கிற ஒரு விஷயங்கள் ஆங்ஷியஸ் மூமெண்ட்ஸ் ஸ்ட்ரெஸ் ஆகிறது டென்ஷன் ஆகிறது இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கும் எப்போ ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகிறோமோ அதில் கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது மூச்சு பயிற்சி பண்ணிக்கிறது இங்கே மூச்சை நீங்களே கவனிக்கிறது கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுறதுங்கிற மாதிரி மனசை சாந்த படுத்திக்கிட்டோம்னா தவறான முடிவுகளும் தவறான சில விஷயங்கள் நம்ம போகாம ஓரளவுக்கு இருக்கக்கூடிய ஓரளவுக்கு நல்ல வழியிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் மாணவர்கள்லாம் கொஞ்சம் சென்ன சேர்ச்சையில பழகுறாங்க என்ன இது மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கு நீங்க பார்த்துக்கணும் ஏன்னா இப்போ வர பழகக்கூடிய வரவங்களாம் பார்த்தீங்கன்னா நல்ல நபராக இருப்பாருன்னு சொல்ல முடியாது அதே மாதிரி பெண்களும் பாத்தீங்கன்னா எதிர்பாலினர் மூலம் ஒரு ஈர்ப்பு அது எத்தகைய ஒரு இது நட்பா ஒரு யாரு என்ன இதெல்லாம் தெரியாம நம்ம நீங்க வந்து டீப்பா பழகும் பொழுது நம்ம வந்து தேவையில்லாத சில சிக்கல்ல மாட்டிட்டோங்கிற மாற விஷயத்தையும் கொடுக்கலாம் சோ எல்லாமே ஒரு சமயோஜி முக்தியோட செயல்படுவது மீனராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு கண் நல்ல ஒரு ஆண்டாக இருக்கும் அவசரப்படும் பொழுது நமக்கு தேவையில்லாத பிரச்சனைக்குள்ள போகுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எப்படி தசா புக்திகள் கொண்டிருக்கிறது நல்ல தசைகளா போகுதா புக் போகுது என்ன லக்னத்துல பிறந்தீங்க வைத்து பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் அடுத்து வரக்கூடிய லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது எது மாதிரி முடிவுகள் எடுக்கலாம் எந்த நேரத்தில் எந்த மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு அது மூலமாக நீங்க லைஃப்ல எப்படி நீ உண்மே குரோ ஆகலாம் எது உங்களுக்கு கரெக்டான டைரக்ஷன் அப்படிங்கிறது நம்ம இந்திய வேத ஜோதிடம் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி மூலயமா பார்த்து கண்டிப்பாக நம்ம பலன் பெறலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் இது பொதுவான பலன்களே மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் வெளியில போனா கடங்காரங்க தொழிலுக்கு போனா தொழில வளர்ச்சி இருக்காது அப்படியே கூட உங்களுக்கு வேலைக்கு போயிடலாம் வேலையிலவே மதிக்கப்பாட்டாங்க அதுக்கப்புறம் இல்ல நம்மளே ஒரு மனுஷனாக மதிக்கிறது ஒரு பொருளுக்கு கூட நம்மளை மதிக்காத ஒரு நபர்களாக இருப்பாங்க நம்மள ஒரு ஏழை நம்ம அப்படியே ஒரு பிச்சைக்காரங்களை பாக்குற மாதிரி பாப்பாங்க அந்த அளவுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல ஒரு நெருக்கடிகள் குடும்பம்னு வந்துட்டோம் அப்படின்னா குடும்பத்துல நம்மள ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க ஏதோ ஒரு முருகத்தை ஒரு ஹேண்டில் பண்ற மாதிரிதான் ஹேண்டில் பண்ணுவாங்க அந்த அளவுக்கு இந்த மீனராசி என்பர்களுக்கு எல்லா இடத்துலயும் இருந்தும் ஒரு பிரச்சனைகள் அதிகரிக்கிறது காரணத்தினால இந்த மாதத்துல நீங்க வெறும் தெய்வ கோயில்களுக்கு மட்டும் செய்யுங்க வேற எந்த விதமான பலனுமே எதிர்பார்க்காதீங்க எந்த அளவுக்கு ஆன்மீக வழிபாடு பண்றீங்களோ எந்த அளவுக்கு தான தர்மங்களை பண்றீங்களோ நிறைய காசு வச்சிருக்கிறேன் எனக்கு திருமணம் ஆகணும் திருமணம் ஆகலை அப்படின்றவங்களை எல்லாம் நீங்க நிறைய தெய்வ வழிபாடு மட்டும் பண்ணுங்க இந்த காலகட்டத்துல முயற்சிகள் எல்லாம் எடுக்காதீங்க உங்களுக்கு திருமணம் நடக்கணும் ஏன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷமா திருமண தடை இருக்கு அந்த திருமண தடைக்கு உண்டான ஒரு நிவர்த்தியை தேடுங்க